அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜூன் ரெண்டு இருபது இருபத்தி அஞ்சு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாள். பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் ஸ்கூல்ஸில் அட்மிஷன் அப்படிங்கிறதுக்காக ஸோ நம்ம வந்து தொடர்ந்து இந்த நாட்களில் இயங்கிக்கிட்டு இருப்போம். பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் ஒரு உயர்ந்த மதிப்பெண்களோடு இந்த கல்வியாண்டை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ ரொம்ப முக்கியமாக இந்த பதிவில் ஒரு மூணே மூணு நிமிஷம் மூன்று அந்தமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, முதலாவது ஆசிரிய பெருமக்களுக்கு, இரண்டாவது பெற்றோர்களுக்கு, மூன்றாவது மாணவ செல்வங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது கல்வி பணியில் இருந்துகிட்டு இருக்கேன். அதே போல் ஒரு பதினேழு ஆண்டுகள் அப்படிங்கிறது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான பள்ளிகளில் முதல்வராக பணியாற்றியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் ஒரு மூணே மூணு காரியங்கள் மட்டும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த நாள் ஒரு இனிய நாள் அப்படிங்கிறது இதை ரொம்ப ஆர்வத்தோட உற்சாகத்தோட இந்த நாளை ஆரம்பிங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, வெறுமனே மதிப்பெண்களுக்காக மாத்திரம் இந்த நாட்களை நம்ம கடந்து போகாமல் பெற்றோர்கள் அப்படிங்கிறவங்க பிள்ளைங்களை ஒரு அறிவு சார்ந்த பிள்ளைகளாக மதிப்பெண்களுக்காக மாத்திரம் எதிர்பார்க்காம நல்ல ஒரு அடிப்படை கல்வி அப்படிங்கிறத உருவாக்கணும். இந்த லிசனிங், அந்த ஸ்பீக்கிங், அந்த ரீடிங், அந்த ரைட்டிங், அந்த மாதிரி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகள் பள்ளிகளில் முதல்வராக இருந்த அனுபவத்திலையும் இப்போ ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது Thendral IAS Academy அப்படிங்கிறது ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட அரசு அதிகாரிகளை உருவாக்கியதில் அநேக ஆயிரக்கணக்கான அந்தமாக இருக்கக்கூடிய நான் மாணவர்களை சந்தித்து கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் நமக்கு தேவையானது, மிக மிக தேவையானது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஃபண்டமெண்டல் எஜுகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பாடங்களை புரிந்து அந்தமாக படிங்க. அதே போல் அன்றன்று நடத்தக்கூடிய பாடங்களை அன்னைக்கே வீட்டில் வந்து நல்லா மனப்பாடம் செய்யுங்க. அது சார்ந்த கூடுதல் விஷயங்கள் அப்படிங்கிறத நடப்பு நிகழ்வுகளோடு பொருத்தி படிங்க. ஒரு தமிழ் படிச்சீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எந்த மாதிரியான அப்டேஷன்ஸ் இருக்குன்னு படிங்க. இங்கிலீஷ் படிச்சீங்கன்னா அப்டேஷன் என்னன்றதை பாருங்கள். மேத்தமெட்டிக்ஸு, சயின்ஸு, சோசியல் சயின்ஸு, அப்புறம் லெவன்த் அண்ட் டுவெல்த் அப்படிங்கிறதுல ஸ்பெசிஃபிக் பாடம் அப்படிங்கிறதுல இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறத மாதிரி உலக அறிவு அப்படிங்கிறத வளர்த்துக்கொள்ளுங்க.
ஆப்டிடியூட் ஸ்கில்ஸை வளர்த்துக்குங்க, ரீசனிங் ஸ்கில்ஸை வளர்த்துக்குங்க. லாங்குவேஜ் அப்படிங்கிறத both so Tamil and English அப்படிங்கிறதுல ரிட்டன் அண்டு ஸ்போக்கன் அப்படிங்கிற ஸ்கில்லை வளர்த்துக்குங்க. அதே போல் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது செய்தித்தாள்கள் அப்படிங்கிறத படிங்க, அல்லது ஒரு நியூஸ் அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ தான் அப்டேட் ஆவீங்க. Updation is very very important. If you are not updated, you will be outdated. Only marks அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணாது. மார்க்ஸுங்கிறது ஒன்லி ஃபார், அதுவும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு உயர்வான அதுமாக மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னா ஒரு கல்லூரியில் நீங்கள் வந்து ஃப்ரீ சீட்டாக போகலாம், நல்ல கல்லூரியில் நீங்கள் போய் படிக்கலாம். பட் ஆல் ஓவர் இந்தியாவில் நடத்தப்படக்கூடிய நீங்கள் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்துட்டிங்கனாவே நான் சொன்ன காரியங்கள் தான் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். இந்த aptitude, reasoning, English, general awareness, current affairs இதுதான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதை விட ரொம்ப முக்கியமானது இந்த டென்த்து டுவெல்த் அப்படிங்கிறது ஆர் லெவன்த்து அப்படிங்கிற மாதிரி மதிப்பெண்கள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு அல்லது வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி மாத்திரம் நீங்கள் வெளியில் வருவீர்களானால் நீங்கள் அப்டேட் இல்லாமல் போயிடுவீங்க. ஸோ தேவையானது ஒன்று தான். இதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதை ஆசிரியர் பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதை மாணவ செல்வங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் மதிப்பெண்களுக்கு மாத்திரம் நீங்கள் வந்து தயாராகாமல் பாடம் நடத்துறதை நல்லா படிங்க, அட்டை டு அட்டை படிங்க. ஸ்கூலில் நடத்துறதை நல்லா அட்டை டு அட்டை படிங்க, அதை புரிந்து கொண்டு படிங்க, ஆர்வத்தோடு படிங்க, ஸோ விருப்பத்தோடு படிங்க. உங்களுடைய லட்சியம் வெல்லும். Thank you so much.